Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். அனைவருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மிதுன ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த தமிழ் தை மாதம் எப்படி இருக்கும், இதான் நம்ம பார்க்குறோம். அப்படி பார்க்கிற போது முதல்ல உங்க ராசிநாதன் யாருங்கிறது உங்களுக்கெல்லாம் தெரியும், புத பகவான். அவர் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பதினோராம் தேதி வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கார். அதற்கப்புறமாக அவர் எட்டாம் இடத்துக்கு போறார். உங்க ராசியில யார் இருக்காருன்னா செவ்வாய் பகவான் இருக்கார். அவரும் எட்டாம் இடத்தை பார்வையிட்டுக்கிட்டே இருக்கார். இந்த புதன் பார்த்தீங்கன்னா மூன்று நான்கு நட்சத்திரத்தின் வழியாக சஞ்சாரம் பண்றார். இந்த அறிமுகத்தை உங்களுக்கு எதுக்கு சொல்றேன்னா, எட்டு ஏழு இதெல்லாமே சுமாரான பலன் தான். பொதுவாக ஏழாம் இடம் புதன் இந்த மாதம் பதினோராம் தேதி வரைக்கும் யாரெல்லாம் பெரிய லெவல்ல பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்களோ உங்களுடைய பிஸ்னஸ்ல நீங்க கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. ஒரு பக்கம் உங்க பிஸ்னஸ்ல லாபம் வர்ற மாதிரி தோற்றம். இந்த மாதம் முழுவதுமே மிதுன ராசியில பிறந்த நீங்க வாய்ப்பு இருந்தால் எதுலையாவது முதலீடு பண்ணுங்க, ரொம்ப நல்லது. இல்லைன்னா தேவையற்ற செலவினங்கள் விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. ஏன்னா மெயினா பார்க்கிற போது உங்களுடைய ராசிநாதன் புதன் எட்டாம் இடத்துல இருக்கார். அப்படி இருந்தாலே நீங்க யாருக்கும் பெருசா பணம் கடன் கொடுத்தா திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. எட்டாம் இடம் கணவன் மனைவிகள் அடிக்கடி கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் இதெல்லாமே தான் இருந்துகிட்டு இருக்கு. அதனாலதான் கவனமாக இருங்கன்னு சொல்றோம். அடுத்தபடியாக இந்த மாதம் உங்களுடைய ஃபினான்சியல் பொசிஷன் எப்படி இருக்கு, பொருளாதார நிலைகள் பரவாயில்ல. எவ்வளோ சம்பாதிச்சாலும் நான் முதலே சொல்லிட்டேன், செலவினங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. ஸோ இந்த மாதத்துல பெரிய லெவலில் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். அப்படி பார்க்கிற போது அதுவும் நமக்கு கிரக நிலைகள் நமக்கு சுமாராக தான் இருக்கு. அதனால லைஃப்ல இந்த மாதம் நீங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் கவனமா எடுத்து வைங்க. ஏன்னா உங்களுடைய ராசியிலே செவ்வாய் இருக்கிறது உங்களுக்கு இனம் தெரியாத தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுக்கும். இந்த தைரியம் தன்னம்பிக்கை நமக்கு வாழ்க்கையில வெற்றியை கொடுக்குமான்னா இந்த மாதம் சுமார். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் தான் உங்களை இயக்கக்கூடியவர் புத பகவான். அவர் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பதினோராம் தேதிக்கு அப்புறம் எட்டாம் இடத்துக்கு போயிடுறார். எட்டு அப்படின்னாலே லைஃப்ல ஏதோ ஒரு விதத்துல ஸ்ட்ரகிள்னு அர்த்தம், பிரச்சனைன்னு அர்த்தம், போராட்டம்னு அர்த்தம். ஸோ நான் கடந்த காலங்களையும் போராடிட்டு இருக்கேன், இந்த மாதமும் போராட்டமா அப்படின்லாம் நீங்க நினைக்காதீங்க. கிரக நிலைகள் மாற மாற நம்ம வாழ்க்கையில எல்லாமே மாற்றத்துக்கு உட்பட்டது. நல்லா பெருசா ஒன்றும் ஒரி பண்ணணுங்கிறது இல்லை. ஆனாலும் கூட இந்த மாதம் நீங்க எதுல எல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய உறவுகள் விஷயத்துல கவனமாக இருங்க. உறவுகளால் உங்களுக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள் இருக்கு. உறவுகள் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்புகள், குறிப்பாக உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு பிரச்சனைகள், அவர்களை விட்டு நீங்க பிரிஞ்சிருப்பதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே இருக்கு. அது மட்டும் இல்ல, நீங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் நான் முதலே சொன்னேன், கவனமா எடுத்து வைங்க. ரொம்ப நாளா என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்கல அப்படின்னா இந்த மாதம் விற்கலைன்னா ஒரி பண்ணாதீங்க.
எல்லாமே நடப்பது அத்தனையும் நன்மைக்கு நினைங்க. அவசரம் அவசியம் இருந்தாலும் தேவையற்ற பயணங்களை அவாய்ட் பண்ணுங்க. ஏதாவது சர்ஜரி பண்றதா இருந்தால் இந்த மாதம் வச்சுங்க. இது அத்தனையுமே இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த மாதத்துல நீங்க ப்ராப்பர்ட்டி வாங்குறதாக இருந்தாலும் அடக்கி வாசிங்க. நீங்க குறிப்பா இந்த மாதம் பதினோராம் தேதிக்குள்ள எதுவாக இருந்தாலும் வாங்குங்க. அதுக்கப்புறம் அது வாங்குறதுல ரொம்ப கவனம். அது மட்டும் இல்ல, உங்களுடைய எஜுகேஷன், கல்வி, ஹையர் ஸ்டடி, அண்டர் எஜுகேஷன் ரெண்டுலேயுமே கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. கல்வி நமக்கு சுமாராகவே இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த மாதத்துல ஒரே ஒரு விஷயம், உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி சுக்கிர பகவான் நல்ல இடத்துல இருக்கார். வாழ்க்கையில் இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் ஏதோ ஒரு விதத்துல உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம் என்பது இருக்கும். ஏன்னா லைஃப்ல ஐந்தாம் இடம் அப்படின்னாலே என்டர்டைன்மெண்ட் அர்த்தம். ஸோ அது உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. ஸோ அந்த அஞ்சு கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு பத்தாம் இடத்துலையும் ஒன்பதாம் இடத்துலையும் இருக்கார். இதெல்லாமே உங்களுக்கு ஒரு பக்கம் நன்மைன்னு தான் சொல்லணும். அப்படி பார்க்கிற போது நீங்க பெரிய லெவல்ல யாரெல்லாம் வந்து கலைத்துறையில இருக்கீங்களோ உங்களுக்கு புகழ் அந்தஸ்து கிடைக்கும். நீயும் அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணுவீங்க. வருமானங்கள் எல்லாம் இருக்கு, பாப்புலாரிட்டி இருக்கு. அது இல்லாமல் நான் ஸ்போர்ட்ஸ்ல இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு நார்மலா இருக்கு. உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துங்க. அது மட்டும் இல்ல, இந்த ஐந்தாம் இடம் உங்களை பொறுத்த வரைக்கும் உழைப்பு, அடுத்தவர்களுக்காக உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. இந்த மாதத்துல நான் முதலே சொன்னேன், யாருக்கும் பணம் கொடுத்தா வராதுன்னு. ஏன்னா இந்த காலகட்டங்களில் உங்களுடைய பணம் மொத்தமாக முடங்கி கொள்ளும் அல்லது மாட்டிக்கொள்ளும். அது வராத பணம் கிடையாது, வரும் எப்போ வருங்கிறதுக்கு உத்தரவாதம் இல்லாத காலம். இந்த மாதத்துல உங்களுடைய என்டர்டைன்மெண்ட்காக, உங்களுடைய மகிழ்ச்சிக்காக, சந்தோஷத்துக்காக நிறைய செலவு பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எல்லாம் இருக்கு. இந்த மாதம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். மெயினா உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து பார்க்குறாங்க. இது கொஞ்சம் ஆறுதலான விஷயங்கள் என்னன்னா, யாரெல்லாம் ஜாப் தேடிட்டு இருக்கீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். அதுலேயும் சனி உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கார். நான் பார்க்கும் வேலையை விட்டுட்டேன் அப்படிங்கிறவங்க, முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன், இது வரைக்கும் எனக்கு வேலை கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நல்லதொரு வேலையை உருவாக்கி கொடுப்பார். அது மட்டுமல்ல, நான் பார்க்கிற வேலையில இது வரைக்கும் எனக்கான அங்கீகாரம் இல்லை, நான் உழைக்கிறேன், மற்றவங்க பேர் வாங்குறாங்க, எனக்கு கீழே இருக்கிறவங்க பெரிய லெவலுக்கு வந்துட்டாங்க, எனக்கு எப்போ நல்ல நேரம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய ஜாபை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கு. ஸோ நான் வேலையில் எனக்கு ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறேன், ஏதாவது கிடைக்குமானா கிடைக்கும். ரோல் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறேன், ரோல் சேஞ்ச் ஆகுமா நினைக்கிறவங்களுக்கு சேஞ்சஸ் இருக்கு. ப்ரொமோஷன் கிடைக்குமாங்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் உண்டு. வேற ஏதாவது வேலையில் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும் அல்லது போனஸ் கிடைக்கும் அல்லது அரியர்ஸ் கிடைக்குமானா எல்லா விதமான மானிட்டரி பெனிஃபிட்டும் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்கு. எல்லாம் கிடைச்சாலும் நமக்கான செலவினங்கள் வரிசை கட்டி நிற்குது, அதையும் நீங்கள் மறந்துடாதீங்க. ஸோ இந்த மாதத்துல உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஸோ இந்த மாதத்தில் எனக்கு பெரிய லெவலில் லோன் இருக்குது, கடன் இருக்குது, இஎம்ஐ இருக்குது அப்படிங்கிறவங்க உடல் ஆரோக்கியத்தை பற்றி பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. இல்லைன்னா ஹெல்த் கண்டிஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் உங்களுடைய மன வாழ்க்கை ரொம்ப பெரிய மகிழ்ச்சிகரமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இல்லை. கணவன் மனைவிக்குள்ள முதலே சொன்னேன், சண்டை சச்சரவுகள், உடல் ஆரோக்கிய குறைவு, ரெண்டு பேர்ல ஒரு ஆளுக்கு வைத்திய செலவுகள். இது கடந்த மாதமும் சொல்லியிருக்கேன், இந்த மாதமும் இதுதான் இருக்கக்கூடிய நிலவரங்கள். இந்த மாதத்துல நீங்கள் ஃபர்தராக ஏதாவது ஹையர் எஜுகேஷன் பண்ணணும் அப்படிங்கிறவங்க, ஹையர் எஜுகேஷனுக்காக ஹையர் எஜுகேஷனுக்காக நான் அதர் ஸ்டேட் போகிறேன், அல்லது நான் வேற ஏதாவது அதர் கண்ட்ரி போகிறேன், அப்ராடு போகணும்னு நினைக்கிறவங்க போங்க. அது மட்டும் இல்லை, நான் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணலாம்னு நினைக்கிறேங்கிறவங்களுக்கு ஆன்சைட்டுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறையவே இருக்குது. ஏற்கனவே நீங்கள் ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் நல்லா இருக்கும். வெளிநாட்டில் யாரெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கு நல்லா இருக்குது. வெளிநாட்டில் உங்களுக்கு புகழ் அந்தஸ்து கிடைப்பதற்கான வாய்ப்பு, இது எல்லாமே அப்ராட் சம்மந்தப்பட்ட விஷயமா தான் இந்த மாதம் பூரா இருக்குது. அது மட்டும் இல்லை, நான் பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், கிரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், ஹெச் ஒன் பிக்கு நான் அப்ளை பண்ணியிருக்கேன், விசாக்கு இதெல்லாம் வருமா கிடைக்குமான்னா கண்டிப்பாக மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு இதெல்லாமே பாசிபிலிட்டிஸான விஷயங்கள். அது மட்டும் இல்லை, நான் ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணலாம்னு நினைக்கிறேன், பிஹெச்டி பண்ணலாம்னு நினைக்கிறேன், ஏதாவது பண்ணலாமா தேருமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு டெஃபினட்டாக நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம். உங்களுடைய குழந்தைகளுக்காக நீங்கள் செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இந்த மாதத்தில் இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லா விஷயத்துலையுமே ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலங்கள். ஏன்னா கிரகங்கள் உங்களுக்கு ஃபேவரபுளாக எல்லாம் நல்ல விஷயங்களும் நான் சொல்லலை, அதுக்காகலாம் வருத்தப்படாதீங்க. கிரகங்கள் எப்படி இருக்கோ அதை ஒட்டி தான் நம்முடைய லைஃப் நமக்கு நடக்கும். எச்சரிக்கையாக இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் இது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கிறதுல உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. இந்த மாதம் தேவையில்லாத விஷயங்கள் எதுலையும் தலையிடாதீங்க. குறிப்பாக உங்களுடைய கரியரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நல்லா இருக்குது. வேலையில் நீங்கள் வந்து உங்களுடைய சுப்பீரியர் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுவாங்கன்னா கண்டிப்பாக பண்ண மாட்டாங்க. உங்களுடைய கொலீக்ஸும் உங்களுக்கு வேலையில் சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்கான சூழ்நிலைகள் இந்த மாதம் இல்லை. ஆக இந்த மாதம் நீங்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ அதை நல்லா வழிபாடு பண்ணுங்க. உங்களுடைய குலதெய்வத்தினுடைய அனுகூலத்தையும் கூட்டுங்க. குறிப்பாக உங்களுடைய ராசிநாதன் புதன், அவர் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் புதன்னா சிவன், இன்னொரு பக்கம் பெருமாள். மகாவிஷ்ணுடைய வழிபாடு, சிவ தரிசனம், சிவனுக்கு அபிஷேக அர்ச்சனை பண்ணுங்க. அத்தனை விதமான கஷ்டங்கள் வந்து நீங்க விடுபடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நன்றி, வணக்கம்.